Hello friends, S K S Paarvai. சாப்பிட்டா டேஸ்டியான வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகும் கடலை மாவு அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கப்பு கடலை மாவை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கடலை மாவு இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்குது. நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சு. ரெண்டு ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப்பு சுடு தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. இப்போது முக்கால் கப்பு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கெட்டியாகிடுச்சு. சாஃப்டான வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகும் கடலை மாவு அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும்.